Hey buddies, welcome back to T M Novels. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற குட்டி ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவளையும் சுண்டெலியும். அது ஒரு அழகிய குளம். அந்த குளத்திற்கு அருகே ஒரு மரபொந்து ஒன்று இருந்தது. அந்த மரபொந்தில் சுண்டெலி ஒன்று வசித்து வந்தது. அந்த சுண்டெலிக்கு குளத்தில் வசித்த தவளையுடன் நட்பு ஏற்பட்டது. தினமும் அந்த தவளையுடன் எலியும் சந்திப்பது வழக்கமானது. ஒரு நாள் எலி தவளை நீரில் விளையாடுவதை கொண்டிருப்பதை பார்த்து உடனே எலி தவளையிடம், எனக்கும் நீச்சல் கற்றுத்தர முடியுமா என்று கேட்டது. தவளையும், நாளை உனக்கு நீ நீச்சல் நான் கற்றுத் தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் சுண்டெலிக்கு நீச்சல் கற்றுத்தருவதாக கூறிய தவளை தன்னுடைய காலை எலியின் காலுடன் சேர்த்து ஒரு கயிறினால் கட்டி கொண்டது. அப்பொழுது மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று இவைகளை பார்த்து தாக்க வந்தது. உடனே தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுண்டெலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது. தண்ணீரில் மூழ்கிய சுண்டெலி மூச்சு திணறி இறந்து போனது. அதன் உடல் மேலே மிதந்தபோது அதனுடைய காலில் தவளையுடையும் சேர்ந்து க கட்டப்பட்ட நிலையிலேயே இருந்தது. அந்த சமயம் தண்ணீரின் மீது சுண்டெலி செத்து மிதந்ததை கண்ட கழுகு கீழ்நோக்கி வந்து அந்த எலியை கொத்தி கொண்டு உயர பறந்தது. அத்துடன் சேர்ந்து கட்டப்பட்டிருந்த தவளையும் பருந்தின் பிடியில் சிக்கியது. இருந்து இரண்டு விருந்து கிடைத்த சந்தோஷத்தில் பருந்தானது தவளையையும் கொன்று தின்றது. நீதி: நமக்கு தகுதியானவரை நண்பனாக ஏற்றுக்கொள்ளுவது சிறந்தது. நன்றி நண்பர்களே.